அம்மா.
சொல்லுங்கப்பா.
அம்மா, நாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்மா.
பத்திரமா போயிட்டு வாங்க. கவனமா படிக்கணும், சரியா?
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க நல்லா படிப்போம். சரி வா டாலிஸ், நம்ம ஸ்கூலுக்கு போலாம். ஏ மங்கி பாய், நீங்க என்ன பண்ற?
நான் என்ன பண்ணுவேன், எப்ப போல சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
மங்கி பாய், நீங்க சும்மா இருக்கிறதுக்கு எங்க கூட வந்து பாடம் படிக்கலாம்ல?
நீங்க ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? என் கூட ஒரு இடத்துக்கு வாங்க, அந்த இடத்துல நீங்க செம்ம ஜாலியா இருப்பீங்க.
உண்மையா மங்கி பாய்?
உண்மைதான் சாம்.
டாலிசியா, நம்ம அங்க போலாமா? வானே போலாம்.
சரி, என்ன ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
மங்கி பாய், நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம். சுத்தி பார்த்தா ஒரே கடை தான் இருக்கு. நீ சொன்ன இடம் எங்க இருக்கு?
இன்னும் கொஞ்ச தூரம் தான் சாம்.
முதல்ல நம்ம எங்க போறோம் அது சொல்லு.
அந்த இடத்துல chocolate, toffee, ice cream, cakes இதெல்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுக்கலாம்.
என்னது, சாக்லேட், கேக், ஐஸ்கிரீம் எல்லாமே ஃப்ரீயா? அண்ணா வாணே, நம்ம உடனே அங்க போலாம். மங்கி பாய், எங்களை எங்க கூட்டிட்டு வந்திருக்க? இது பார்க்க ஃபுல்லா காடு மாதிரி இருக்கு. இங்க ஒரு மனுஷன் நடமாட்டமே இல்லையே. அண்ணா நீ சும்மா இருந்த, எதுக்கு எடுத்தாலும் பயந்துகிட்டு. சரியான பயந்தா கோழி. மங்கி பாய், நீ சொல்லு, அந்த சாக்லேட் இடம் எங்க இருக்கு?
அந்த இடம் இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கவலை இல்லை, அங்க சாக்லேட் ஃப்ரீயா கிடைக்குதுல, என்ன முதல்ல அங்க கூட்டிட்டு போ. மங்கி பாய், அங்க என்ன பிரச்சனை அது ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லு.
அங்க நிறைய கேண்டி, டாஃபி, சாக்லேட்ஸ் இதெல்லாமே இருக்கு. ஆனா அதெல்லாம் பாதுகாக்க ஒரு ரத்த காட்டேரி இருக்கு. அது கண்ணுல நம்ம மாட்டிக்கணும்னா நம்ம அதை புடிச்சு கூண்டுல போட்டுரும். அதுக்கப்புறம் அதுக்கிட்ட தப்பிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் பரவாயில்ல, எங்களை முதல்ல அங்க கூட்டிட்டு போ.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா எனக்கும் அந்த பிரச்சனையும் இல்லை.
அட, ஸ்கூல்ல இருந்து சாமோட பிரின்சிபால் அடிக்கிறாரு. ஹலோ, சொல்லுங்க சார்.
மேடம், இன்னைக்கு சாமும் டாலிஸ்க்கும் ஏன் ஸ்கூலுக்கு வரல? அவங்களுக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு அவங்களுக்கு எக்ஸாம் இருக்கு.
என்னது, ஸ்கூலுக்கு வரலையா? அவங்க காலையிலேயே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்களே. சரிங்க சார், நான் என்னன்னு பாக்குறேன், நீங்க கவலைப்படாதீங்க. இந்த பசங்க எங்க போனான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? டாலிஸோட நம்பர்ல GPS இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அட, என்ன இவங்க காட்டுக்கு போயிருக்கிறாங்க? இரு இரு, இந்த பசங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். இந்த பசங்க ஸ்கூலுக்கு போகாம ஊரை சுத்துதுங்களா? இரு இரு, இதுங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய சாக்லேட்!
ஏ டாலிஸ், கத்தாதடா. அந்த ரத்த காட்டேரி ஏச்சுதுன்னா நம்ம புடிச்சு வச்சுக்கோ.
அட, எவ்வளவு பெரிய கேக்கு!
ஏ சாம், நீயும் கத்தாதடா. அந்த ரத்த காட்டேரி கேட்டுச்சுன்னா எல்லாம் அவ்வளவுதான்.
<laughs>
நல்லதா போச்சு, நீங்க வந்துட்டீங்களா? இந்த இடத்துக்கு நீங்க வரதான் முடியும், திரும்பி போகவே முடியாது. ஏ மங்கி பாய், இங்க இருந்து நீ எஸ்கேப் ஆயிட்டியா? சரி போ, இவங்க ரெண்டு பேரும் போதும்.
எங்களை காப்பாத்துங்க, எங்களை யாராவது காப்பாத்துங்க.
ஏ சின்ன பையா, கத்துறியா? நல்லா கத்து, ஆனா உன்னை காப்பாத்த இங்க யாராலையும் வர முடியாது.
மங்கி பாய், என் ரெண்டு பசங்களை பாத்தீங்களா?
ஆண்டி, உங்க ரெண்டு பசங்களையும் அந்த ரத்த காட்டேரி கூண்டுல அடைச்சு வச்சிருக்கு.
ஏ ரத்த காட்டேரி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ரெண்டு பசங்களை பிடிச்ச நீ கூண்டில் அடிச்சிருப்ப. அவங்கள மரியாதையா வெளியே விடு, வெளியே விடு, வெளியே விடு, வெளியே விடு, வெளியே விடு, வெளியே விடு.
என்ன விட்டுருங்க. ஐயோ, நம்ம இங்க இருந்து அவ்வளவுதான், நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
அம்மா, நீங்க சூப்பர்மா, எங்களே காப்பாத்திட்டீங்க. நீங்க ரொம்ப நல்லம்மா.
அம்மா, நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா.
முதல்ல இத சொல்லுங்க, ஸ்கூல்ல உங்களுக்கு எக்ஸாம் ஆமா இன்னைக்கு?
டாலிசே, முதல்ல இந்த இடத்த விட்டு ஓடலாம்டா.